ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போது சமீபமாக ஒரு ஷோ, டிவி ஷோவில் கூட இதை பார்த்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடங்கு அப்படிங்கிற வார்த்தையை ஒரு கணவன் மனைவியை பார்த்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. அதாவது அந்த இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பழைய காலம் மாதிரி நம்ம வந்து மனைவிமார்களை வந்து அடக்கிறது கிடையாது. இப்போ வந்து அந்த மாதிரி ஓவர் டாமினேஷன் இப்போ கிடையாது. மனைவிமார்கள் தான் வந்து கணவனை வந்து அடக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு நிறைய சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியும் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா அந்த அடங்கு அப்படிங்கிற வார்த்தை எவ்வளோ ஒரு ஹர்ட்ஃபுல்லான வார்த்தை அப்படிங்கிறத வந்து நான் வந்து அனுபவபூர்வமா உணர்ந்திருக்கேன். அந்த வார்த்தையை சொல்லும் போது நமக்கு அவ்வளோ ஒரு கோபம் வரும். அது வந்து அவங்க சொல்றவங்களுக்கு அது சாதாரண வார்த்தையா தெரியலாம். ஆனால் கேட்குற நமக்கு தான் தெரியும். இன்ன வரைக்கும் நம்மளோட லைஃப்ல எத்தனையோ பேரை கடந்து வந்திருப்போம். அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி, எவ்வளவோ ரிலேஷன்ஸை கடந்து வந்திருக்கோம். ஆனால் யாருமே சொல்லாத வார்த்தை இவங்க சொல்லும் போது நமக்கு ரொம்ப கோவமா இருக்கும். ஆனா அந்த வார்த்தையை நம்மளை பார்த்து மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர அவங்க பிள்ளைங்களை பார்த்தோ இல்லை வெளியாட்கள் யாரையும் பார்த்தோ யூஸ் பண்ண முடியாது. அதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரியான ஹர்ட்ஃபுல்னஸ் ஆன வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது இன்னும் நம்மளோட வளர்ச்சியை அதிகரிக்கும்னு நான் நினைக்கிறேன்.